கிருஷ்ணகிரியில் துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்த நாளை முன்னிட்டு கண் கண்ணாடி பயன்படுத்த வேண்டும் என மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சுமார் 1500 மாணவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்படும். திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் MATHIYALAGAN MLA அறிவிப்பு. krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் தினேஷ் ராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளரும் bargur சட்டமன்ற உறுப்பினருமான MATHIYALAGAN கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். அப்பொழுது நிர்வாகிகள் மத்தியில் பேசிய மாவட்ட செயலாளர் MATHIYALAGAN, இளைஞர் அணியின் செயலாளராக உதயநிதி stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகம் முழுவதும் இளைஞர் அணி எழுச்சியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரியில் இளைஞர் அணியின் செயல்பாடுகள் போற்றக்கூடிய வகையில் உள்ளது. krishnagiri கிழக்கு மாவட்டத்தில் உள்ள 3 தொகுதிகளிலும் கிளை, பேரூர், நகர கழகத்தில் உள்ள வார்டுகளில் 3 பேர் வீதம் தேர்வு செய்யப்பட்டு 8000 பேர் தலைமைக் கழகம் மூலம் அடுத்த வாரம் அறிவிக்கப்பட உள்ளனர். தமிழக முதல்வரின் திட்டங்கள் அனைத்து குடும்பங்களுக்கும் சென்றடைந்து உள்ளது. அனைத்து செயல்பாடுகளும் மக்கள் போற்றும் வண்ணம் உள்ளது. இந்த நேரத்தில் துணை முதல்வரின் பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாட வேண்டும். கிருஷ்ணகிரியில் நலம் காக்கும் stalin முகாம் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டதில் மாணவர்கள் கண் கண்ணாடி உபயோகப்படுத்த வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கப்பட்டு உள்ள சுமார் 1500 மாணவர்களுக்கும் துணை முதல்வர் பிறந்த நாள் அன்று இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்படும் என தெரிவித்தார்.
இன்றைக்கு நம்மளுடைய இளம் தலைவர் அவர்கள் எப்போது நம்மளுடைய இளைஞனுடைய அமைப்பாளராக செயலாளராக பதவியேற்றாரோ அதில் முதற்கொண்டு தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி மிகவும் எழுச்சியாகவும் திறம்படவும் செயல்பட்டு இருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு போற்றக்கூடிய வண்ணத்துல நம்மளுடைய மாவட்டத்திலையும் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்குது. சுமார் 8000 பேர் நம்ம 3 தொகுதியில மட்டும் இப்ப புதியதாக அவங்களுடைய கிளை கழகத்துல 3 பேரும், பேரூர் கழகத்திலையும் நகரத்திலையும் ஒவ்வொரு வார்டுக்கும் 3 பேர், அது மாதிரி எல்லாத்தையும் இணைச்சு சுமார் 8000 சில்லற பேரை நாம அடுத்த வாரத்துல தலைமை கழகத்தின் மூலமா அறிவிக்கப்பட போறாங்க. நம்முடைய கழக தலைவருடைய ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்று அடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு குடும்பமும் அதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் மக்கள் போற்று வண்ணம் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். நான் எல்லாரும் வரவேற்றுக்கிட்டும் இருக்காங்க. இந்த நேரத்துல நம்மளுடைய இளம் தலைவருடைய பிறந்த நாளை நாம விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டியது வெகு அவசியம். இன்றைக்கு நாம நம்மளுடைய மாவட்டத்துல மக்கள் நலன் காக்கும் stalin முகாம்ல நாம பள்ளி மாணவர்களுக்கு யார் யாருக்கு கண்ணாடி அணிவிக்க அவங்களுக்கு நாம வந்து உபயோகப்படுத்த வேண்டியும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்காங்களோ அவர்களுக்கு குறைந்தது 1000த்திலிருந்து 1500 பேருக்கு இன்றைக்கு வந்து நம்ம நகரத்துல மொத்தம் 750 பேருக்கு அந்த மாதிரி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல, பாய்ஸ் ஸ்கூல்ல, அதே மாதிரி ஆர்சி ஸ்கூல்ல வந்து 750 மாணவர்களுக்கு வந்து கண்ணுல வந்து அவர்கள் வந்து கிளாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. அவர்களுக்கு அனைவருக்குமே நாம வந்து பிறந்த நாள்ல அவர்களுக்கு மருத்துவ கண்ணாடியை இலவசமாக கொடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது 1000 பேர் இருந்தாலும் சரி, 1500 பேர் வந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லோருக்குமே நாம கொடுக்கறதா நம்ம செஞ்சிருக்கிறோம். அதை வந்து நான் இந்த இடத்துல நான் அறிவிக்கிறத, ஏன்னா இது வந்து வளரும் குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்திலேயே அவர்களுக்கு கண்ணில் வந்து டெஸ்ட் எடுத்து இதெல்லாம் நம்ம பரிந்துரைக்கிறது அந்த மாணவ செல்வங்களை போற்ற வண்ணம். உண்மையிலே இதெல்லாம் மக்கள் நலன் காக்க stalin மாணவ மக்களிடத்துல பெரும் ஆதரவோட நடந்துட்டு.